ஹாய், இன்றைக்கி வீடே மணக்கும் சுவையான rasam வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னடா rasam தானே, இது கூட தெரியாதா, இது வைக்க தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதெல்லாம் கூட ஒரு வீடியோவாக போடணுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்துட்டு இதேமாரி நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடே வந்து மணக்கிற அளவுக்கு அந்த rasam வந்து இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம், மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் வந்து இருந்துன்னா ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன் ரசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ரசத்துக்கு வந்து மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இது தக்காளி வந்து நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு அந்த புளியிலேயே போட்டு நல்லா வந்து நல்லா எவ்வளோ இது கரைக்க முடியுமோ நல்லா வந்து கையை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்க தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வரும். புளியும் வந்து நல்லா கரையும். பாருங்கள், இப்போ பாருங்கள் எப்படி தக்காளியெல்லாம் ஃபுல்லாக தோல் மட்டும்தான் இருக்கிற அளவுக்கு நான் நல்லா கரைச்சிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கப்புறம் வந்துட்டு இதுலேயே வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தனியாக வந்துட்டு நீங்கள் தாளிக்கும் போது ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இதுலேயே ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது வந்து கொத் கறிவேப்பிலையும் வரமிளகாயும் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு கடாயில் வந்துட்டு நான் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு, இது மூணும் பொரியிற பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து கறிவேப்பிலை வந்து சேர்க்கணும். கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வரமிளகாய் கிள்ளி வச்சிடலாம். அந்த வரமிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, பூண்டு, கொத்தமல்லி, சீரக மிளகு அதெல்லாம் வந்துட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதில் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம கரைச்சி வச்ச புளி த புளி தண்ணியை வந்துட்டு புளியும் தக்காளி கரைச்சி வச்ச பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. ஆனால் வந்து rasam வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இறக்கணும். கொதிச்சிருச்சுன்னா வந்து அது rasam வந்து நல்லாவே இருக்காது. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இறக்கிருங்க. அதுக்கப்புறம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு rasam அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே இதே மாதிரி வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.